மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் எழுபத்தி நாலு. போர்வையில் இருப்பவர். ஆயத்து ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு வரை. போர்த்திக் கொண்டிருப்பவரே, நீர் எழுந்து எச்சரிப்பீராக. மேலும் உம் இறைவனை கண்ணியப்படுத்துவீராக. உம் ஆடைகளை மிகவும் தூய்மையாக வைத்துக் கொள்வீராக. அன்றியும் அசுத்தத்தை வெறுத்து விடுவீராக. அதிகமாக பெரும் உபகாரம் செய்யாதீர். இன்னும் உம் இறைவனுக்காக பொறுமையுடன் இருப்பீராக. மேலும் எக்காளத்தில் ஊதப்படும்போது அந்த நாள் மிகவும் கடினமான நாளாகும். நிராகரிப்பவர்களுக்கு லேசானது அல்ல. என்னையும் நான் தனித்தே படைத்தவனையும் விட்டுவிடும். இன்னும் அவனுக்கு விசாலமான பொருளையும் கொடுத்தேன். அவனிடம் இருக்கிறவர்களாக உள்ள புதல்வர்களையும். இன்னும் அவனுக்கு தயாரிப்புகளை அவனுக்கு தயார் செய்து அளித்தேன். பின்னரும் அவனுக்கு நான் அதிகமாக்க வேண்டுமென்று அவன் ஆசைப்படுகின்றான். அவ்வாறு இல்லை, நிச்சயமாக அவன் நம் நல்லுபதேசங்களுக்கு முரண்பட்டவனாகவே இருக்கின்றான். விரைவிலேயே அவனை கடினமான ஒரு சிகரத்தின் மேல் ஏற்றுவேன். நிச்சயமாக அவன் சூழ்ச்சிகளை கொண்டு ஏற்படுத்தி கொண்டான். அவன் அழிவானாக. எப்படி அவன் ஏற்படுத்திக் கொண்டான்? பின்னரும் அவன் அழிவானாக. எப்படி அவன் ஏற்படுத்திக் கொண்டான்? பிறகும் அவன் நோட்டமிட்டான். பின்னர் கடுகடுத்தான். இன்னும் வெறுத்தான். அதன் பின்னர் புறக்கணித்தான். இன்னும் பெருமை கொண்டான். அப்பால் அவன் கூறினான், இது மயக்கும் சூனியமே அன்றி வேறில்லை. இது மனிதனின் சொல் அல்லாமலும் வேறில்லை. அவனை நான் சகர் நரகில் புகச் செய்வேன். சகர் என்னவென்பது உமக்கு எது விளக்கும்? அது மிச்சம் வைக்காது, விட்டும் விடாது, உரு குலைத்து விடும். அதன் மீது பத்தொன்பது பேர் இருக்கின்றனர். அன்றியும் நரக காவலாளிகளை வானவர்கள் அல்லாமல் நாம் ஆக்கவில்லை. நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய எண்ணிக்கையை ஒரு சோதனையாகவே ஆக்கினோம்.
வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உறுதி கொள்வதற்கும் நம்பிக்கை கொண்டவர்கள் நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வதற்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் நம்பிக்கையாளர்களுக்கும் சந்தேகம் கொள்ளாமல் இருப்பதற்கும் ஆகும். எனினும் எவர்களுடைய இதயங்களில் நோய் இருக்கின்றதோ அவர்களும் நிராகரிப்பவர்களும் அல்லாஹ் இந்த உதாரணங்களைக் கொண்டு எதை நாடினான் என கேட்பதற்காகவுமே. இவ்வாறே அல்லாஹ் தான் நாடியவர்களை வழிகேட்டிலும் விடுகின்றான், இன்னும் தான் நாடியவர்களை நேர்வழியிலும் செலுத்துகின்றான். அன்றியும் உம்முடைய இறைவனின் படைகளை அவனை தவிர மற்ற எவரும் அறிய மாட்டார்கள். மனிதர்களுக்கு சிந்தித்து தெளிவடைவதற்காகவே அல்ல. இன்னும் சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீதும் சத்தியமாக, அது பின்னோக்கி செல்லும் போது, விடியற்காலையின் மீது சத்தியமாக, அது வெளிச்சமாகும் போது, நிச்சயமாக அது மிக பெரியவற்றுள் ஒன்றாகும். மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றது. உங்களில் எவன் முன்னோக்கியோ அல்லது பின்வாங்கியோ செல்ல விரும்புகின்றானோ அவனை. ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதிப்பதற்கு பிணையாக இருக்கின்றான், வலப்புறத்து தோழர்களை தவிர. சொர்க்கச் சோலைகளில் விசாரித்தும் கொள்வார்கள் குற்றவாளிகளை குறித்து. உங்களை சகர் நரகில் நுழைய வைத்தது எது? அவர்கள் கூறுவார்கள், இறை உணர்வுகளில் நாங்கள் நிலைக்கவில்லை, அன்றியும் ஏழைகளுக்கு நாங்கள் உணவும் அளிக்கவில்லை. மூழ்கி கிடந்தோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம். இந்த நியாய தீர்ப்பு நாளை நாங்கள் பொய்யாக்கிக் கொண்டும் இருந்தோம். உறுதியானது எங்களிடம் வரும் வரையில். ஆகவே பிரார்த்தனை செய்வோரின் எந்த பிரார்த்தனையும் அவர்களுக்கு பயனளிக்காது. சிந்தித்து உணர்வதை விட்டும் முகம் திருப்புகிறார்களே, இவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் வெருண்டோடும் காட்டுக்கழுதைகள் போல் சிங்கத்தைக் கண்டு வெருண்டு ஓடும். ஆனால் அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் விரிக்கப்பட்ட வேதங்கள் தனக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடுகின்றான். அவ்வாறு இல்லை. மறுமையை பற்றி அவர்கள் பயப்படவில்லை.
அப்படியல்ல, நிச்சயமாக இது தியானமே ஆகும். எவர் விரும்புகிறாரோ அவர் இதில் தியானம் மேற்கொள்ளட்டும். இன்னும் அல்லாஹ் நாடினாலன்றி அவர்கள் தெளிவு பெற முடியாது. அவனே உள்ளச்சத்திற்கு உரியவன். அவனே மன்னிப்பதற்கும் உரிமையுள்ளவன். அல்ஹம்துலில்லாஹ்.